ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க கண்டிப்பாக. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டேன். டே my life அந்த மாதிரி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 4 மந்த்தே ஆகிட்ருக்கோம். சரி, அதனால் இன்றைக்கி போடலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டேங்க. சாட்டர்டே வந்து எப்படி போச்சு அப்படின்றது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, சண்டே வந்து ஹெல்த்தியாக கொஞ்சம் தோசைலாம் ஊற்றி கொடுப்போம் பசங்களுக்கு அப்படின்றதுனால கம்பு, சோளம், ஜவ்வரிசி, பச்சரிசி, உளுந்த பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுட்டு தோசை நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா காலையில் எப்பவும் போல் நார்மலாக தோசை செய்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அப்போல்லாம் வந்து களி கூழ் அதெல்லாம் வந்து சாப்பிடவே தான் இப்போல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இருக்கிறவங்களாம் சும்மா ஒரு சின்ன பொருள் எடுக்கும்போது கை வலிக்குது, கால் வலிக்குது அந்த மாதிரிலாம் ஆயிட்டாங்க. கிராமத்துங்கெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் நல்லா உழைப்பாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து அவங்க இதெல்லாம் வந்து சாப்பிட்டுன்னு தான் இருக்காங்க. நாங்களாமே இதுதான் சாப்பிட்டோம், நிறைய களி கூழ் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுன்னு இருந்தோம். சரி, அதனால் ஊற வச்சுருக்கேன். அப்படியே கம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் ஊற வச்சுருக்கேன்ல, அது கூட அரிசி ஊற வச்சு அப்படியே வந்து ஒரு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம், இல்லை சக்கரை போட்டு சாப்பிட்லாம், வெல்லம் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் சரி, பசங்க சாட்டர்டே வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்ட்டு ஊற வச்சுருக்கேன் தனியாக. நல்லா சூப்பராக இருக்குங்க. அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் முளை கட்டி மறுநாள் ஒரு துணியில் வச்சு நல்லா தண்ணி ட்ரை ஆன அப்புறம் அதை நல்லா கட்டி வச்சுட்டு மறுநாள் பார்த்தோம்னா அது அந்த முளைப்பு வரும். அது கூட வந்து அரிசி நாங்கள் ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். அது கூட வெள்ளம்லாம் போடலன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, வீடியோ அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிறுபருப்பு போட்டேன். நல்லா கொஞ்சம் வந்து வெந்த அப்புறமா சவுச்சோ இருந்ததுதான், சரி அது போட்டு நல்லா கூட்டு மாதிரி கொஞ்சம் வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக ஒன்றா ஊற்றின சோறு தான் ஆக்க போகிறேன், அதுக்கு தான் கூட்டு. பசங்க வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறான். இவனுக்கு வந்து தமிழ் இல்லை, வந்து இங்கிலீஷ்லேருந்து தான் ஸ்டார்டிங்.
அண்ணா.
அதனால் அவன் வந்து இன்னைக்கு சாட்டர்டே, அதனால் வீட்டில் இருக்கிறான். என்னடா அப்படி பார்த்துனுக்குற கண்ணை மயக்கம் வந்த மாதிரி அப்படி பார்த்து என்னடா அது? அதெல்லாம் அது எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். ஈரங்கேடு வைடா எருமை மாடை வெய் எடுத்து. உனக்கு எத்தனை வாட்டி சொல்ற குளிச்சுட்டு வந்து ஈரங்கேடு வைக்கணும்ட்டு. மாறனா, மாறன், இம்ரனா, Imran, Imran, Imran. Okay okay. YouTube ஷார்ட்ஸா? Shorts, YouTube shorts 1 million மேல.
படிக்கிற வேலையை பாரு. சரி சரி சரி, உட்காந்து படி. சொல்கிறா சந்தோஷ். ஒல்லி ஆயிட்டாங்க காலேஜுக்கு போய் போய் காலைல எழுந்து போகிறது வர்றது, அதனால ஒல்லி ஆயிட்டார். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, மீசெல்லாம் எடுத்துட்டு. இவன் வந்து ஜாலியான டைப்புங்க, அவன் சைலண்டான டைப். பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா எக்ஸாம் சின்னவனுக்கு +1, அதனால் வந்து அவனுக்கு தமிழ் இல்லை, இங்கிலீஷ்லேருந்து தான். அதனால் சரி இங்கிலீஷ் உட்காந்து படிச்சுன்னு இருக்கான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு நாள் தான் லீவ் வருதுன்னு அதை படிச்சுன்னு இருந்தான். பெரியவனும் வீட்டில் தான் இருக்கான். சரி அப்படியே சிறுபருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சவுச்சவு, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுட்டோம்னா நல்லா நல்லா அது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகும். கூட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மிளகா 2 கிள்ளி போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளித்து அதில் போட்டு நம்ம கூட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் சாதம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன். சாதத்துக்கும் இது வைப்பேன், நல்லா தான் இருக்கும். நம்ம இஷ்டம் தாங்க, ரொம்ப பெருசாக அப்படிலாம் இல்லைங்க, சிம்பிளாக தான், ஆனால் டேஸ்ட்டாக செய்து சாப்பிடுவோம். நமக்கு வந்து கடையில் ஹோட்டலில் வாங்குறது சுத்தமாக பிடிக்காம போயிடுச்சு. எல்லாம் வந்து பசங்க கூட வேணான்ற அளவுக்கு, அதாவது அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு பிடிக்கும், அதுதான். ஓகேங்க, இவ்வளோ தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சு தாளிச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடும். கூட்டு வந்து ரெடி.
நம்ம இல்ல இல்ல நான் இல்ல.
மெதுவா பேசினாதான் புரியும்னு சொல்றேன். ஹீரங்கேடு வை போய். அப்படி இல்ல, நீ தப்பு ஹீரங்கேடு வைக்கணும். அடி பிச்சிருவேன். கொடு. கிரைண்டர் வேற போடணுங்க. கிரைண்டர் ஊறிச்சு. 1/2 அன் ஹவர் தான் உளுத்தம் பருப்பு நான் எப்பவும் ஊற வைப்பேன். 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் வந்து உளுத்தம் பருப்பு நான் எப்பவும் ஊற வைக்கிறதுல 1/2 அன் ஹவர் ஊற வச்சாலே எனக்கு வந்து அது நல்லா புசு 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 புசுன்னு வந்துடும். அதனால 1/2 அன் ஹவர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா ஊற்ற சோறுக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. வெங்காயம் கட் பண்ணிட்டேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் தேவையான அளவு, புளித்தண்ணி கரைச்சி வச்சுட்டேன் தேவையான அளவு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போடல இன்னைக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி நல்லா குழ குழ குழன்னு பொங்கல் சோறு மாதிரி ஆக்குவாங்க. நான் கொஞ்சம் பளபளன்னு செய்வேன்.
அம்மாவும் செய்வாங்க. கிராமத்துலலாம் அவசரத்துக்கு செய்து சாப்பிட்ணும், சாப்பாடு இல்லை அப்படின்னா டக்குன்னு இதை செய்து சாப்பிட்டுப்போம். குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து எதுவும் இல்லை அப்படின்னாலும் இதை சாப்பிடுவோம் செய்து. பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள், 1/2 அன் ஹவர் தான் ஊற வச்சுங்க. எவ்வளோ வந்து நல்லா மாவு ஆகுது பாருங்கள். அந்த ஊற வச்சுட்டு அந்த வெடிப்பு மாதிரி வரும் உளுந்தில், அப்போ போட்டால் போதுங்க, நல்லா மாவு ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து வதக்கியாச்சு. நம்ம வந்து இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்குதா அப்படி பார்த்துட்டு தண்ணி கொதிச்ச உடனே அரிசி போட்டு ஒரு 4 விசில் விட்டுட்டோம்னா ஒன்றா ஊற்றி சோறு வந்து ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். கூட்டு ஒன்றா ஊற்றின சோறு, அப்பளம் அதை வச்சு சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணால் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. 1:30 ஆயிடுச்சு. உடனே சரி நாங்கள் 3 பேர் மட்டும் அப்பளம் வறுத்துட்டு வச்சு சாப்பிட்டாச்சு. முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து மத்தியானம் கொஞ்ச நேரம் வந்து நான் தூங்கிடுவேங்க. இல்லைன்னா எனக்கு வேலை ஃபுல்லாக நம்ம வீட்டில் இருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கே போயிட்டு வரலாம் போல். அவ்வளோ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும். செய்து டயர்டாயிரும். அதனால் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுவேன் நான். தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஈவினிங்காக அந்த கம்புலாம் ஊற வச்சு இல்லையா, அதெல்லாம் நல்லா மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா முகம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமாண்ட போய் உக்காந்துருவேன். சாமி வந்து அதிகமாக கும்பிட ஆரம்பிச்சாச்சு. ஒருவேளை அந்த ஏஜியாக இருக்கலாம், நமக்கு வந்து 40 வயசு ஆகிறதுக்கு, 40 வயசு தாண்டும் போது நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் அதிகமாக கூட இருக்கலாம்.
எங்க? அப்படியா? பார்க்கலாம். எக்ஸாம்லாம்.
அப்படி கூட இருக்கலாம். அதனால கூட சாமி அதிகமாக கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் போல். இல்லைன்னா நமக்கு கஷ்டம் ஏதாவது இருக்கும்போதோ, சந்தோஷம் ஏதாவது இருக்கும்போதோ, இல்லை இந்த மாதிரி இருக்கணும், இல்லை இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னும் போது நம்ம யாருக்கிட்ட சொல்கிறத விட நம்ம கடவுளாண்ட போய் உக்காந்து நமக்கு கஷ்டமாக கண்ணீர் விட்டு அழுவலாம், சந்தோஷமாக நன்றி சொல்லலாம். எதுனாலும் கடவுளாண்ட நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம போயிட்டு செய் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே சந்தோஷம் வரும்போது கடவுளை வந்து செய்ததுக்கு நன்றியும் நம்ம சொல்லணும், அதுவும் வந்து செய்யணும். நல்லா இருக்கும்போது நல்லா இருந்துட்டு கஷ்டம் வரும்போது மட்டும் காப்பாற்றுன்னு சொல்ல, எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் வரும்போது கூட நான் சாமி கும்பிட்றது மட்டும் எப்பவுமே விட்டது இல்லைங்க. எப்பவுமே சாமி கும்பிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருந்தேன் நான். 6 மாசத்துல இருந்து 6வது மாதம் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வந்துச்சு. அதுவும் இருந்து ஆரம்பித்த உடனே முருகர் பக்தி அதிகமாயிருச்சு இப்போல்லாம். அது வந்து அவ்வளோ இழுத்துக்குனார் முருகர், அந்த அளவுக்கு பக்தி ஆயிடுச்சு. எனக்கு சஷ்டிக்கு வேல்லாம் எடுத்துன்னு வந்து தான் நான் வந்து சஷ்டி விரதமே இருந்தேன். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நன்றி, வணக்கம்.